கந்தர்வக்கோட்டை தொகுதியின் எம்எல்ஏ சின்னதுரையின் மனைவி நூறு நாள் வேலை திட்டத்திற்கு செல்கிறாராம். எம்எல்ஏவாக இருந்தாலும் சின்னதுரை எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இதுகுறித்து கந்தர்வக்கோட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் எம்எல்ஏ சின்னதுரை தமிழா தமிழா நிகழ்ச்சியில் சொல்லிய போது, எனக்கு அரசாங்கம் மாதந்தோறும் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் ஊதியம் கொடுக்கிறது. அந்த நிதியை கட்சிக்கு கொடுத்து விடுகிறேன். கட்சி எனக்கு ஊதியமாக மாதந்தோறும் பதினோராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் கொடுக்கிறது. அந்த ஊதியத்தை வைத்து நான் என் குடும்பத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நான் எம்எல்ஏவாக வெற்றி பெறுவதற்கு நான் யாருக்கும் மது பாட்டிலோ பிரியாணியோ பரிசு பொருட்களையோ ஓட்டுக்காக காசையோ கொடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் கந்தர்வக்கோட்டை மக்கள் என்னை தேர்வு செய்துள்ளனர். இதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பிரச்சாரம் செய்ய போன போதே சிலர் ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய், ஐந்தாயிரம் ரூபாய் என எனக்கு கொடுத்து நீ தைரியமாக போட்டியிடு, நாங்கள் வெற்றியடைய செய்கிறோம் என பொதுமக்கள் பொதுவெளியிலேயே பணம் கொடுத்து உதவினர். அவர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தது மிகப்பெரிய வாய்ப்பாக இருந்தது. எனக்கு பதினோராயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் போதுமானதாக உள்ளது. எனது மனைவி நூறு நாள் வேலை திட்டத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறார். ஆடு மாடு வளர்க்கிறோம். எங்களது குடும்பம் எளிய குடும்பம். என் வீட்டை பார்த்தாலே தெரியும், பெரிய செலவுகள் எதுவும் கிடையாது. என் மனைவி என்னிடம் கேட்பதெல்லாம், நீங்கள் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ஊதியம் வாங்குவதாக சொல்கிறீர்களே, அதை கண்ணில் காட்டுங்கள் என்கிறார். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லாமல் வங்கி மூலமே பரிவர்த்தனை நடந்து முடிந்து விடுகிறது. என் மனைவி பத்திரிகை பேட்டிகளில் சொல்வது, ஏழைகளுக்கு உதவி செய்ய என் கணவருக்கு நான் துணையாக இருப்பதில் மகிழ்ச்சி. அவர் எம்எல்ஏ பதவியை பயன்படுத்தி வீட்டிற்கு ஏதாவது செய்வார் என நான் நினைக்கவில்லை என்பார். நான் வாங்கும் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் ஊதியமானது உதவியாளர், டிரைவர் ஆகியோருக்கும் வழங்குவார்கள். அவர்களுக்கு என்னை விட ஊதியம் அதிகம். பொதுமக்களுக்கு உதவி செய்ய கட்சி கார் வாங்கி கொடுத்துள்ளது. இதில் நான் பெருமை அடைகிறேன். எனது பதினோராயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் என் மனைவி சம்பாதிக்கும் பணத்தை வைத்து என் குடும்பத்தை எளிமையாக நடத்தி வருகிறேன். அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தில் மாதம் முப்பத்தைந்து கிலோ அரிசி வாங்கும் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன் ஒரு நூற்றாண்டு பாரம்பரியமிக்க சட்டப்பேரவைக்குள் வந்திருப்பதை நான் மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன் என்றார். சின்னதுரை இந்த நிகழ்ச்சிக்கு வந்தபோது கூட ரயிலில் சென்னை வந்து அங்கிருந்து அரசு பேருந்தில் எம்எல்ஏ விடுதியில் தங்கியிருந்து அங்கிருந்து காரில் ஸ்டுடியோவுக்கு வந்திருந்தாராம். எடப்பாடியின் விசுவாசிகள் என் கூட லிங்க்ல இருக்காங்க. அவரை நினைச்சு ஆத்திரத்துல துடிக்கிறாங்க. பன்னீர் பற்ற வைத்த பகீர் பட்டாசு. நியூ இயருக்கு அப்புறம் அதிமுகவுக்கு நியூ தலைவனாக எங்கள் பன்னீரையா மாறுவார் என்று அவர் வசம் இருக்கும் நான்கைந்து நபர்கள் ஊர் ஊராக பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் அதிமுகவின் சின்னத்தை பன்னீர் பயன்படுத்துவதற்கான தடை மீண்டும் உறுதியாகியுள்ள நிலையில் பஞ்சர் போன டியூப் போல் ஆகிவிட்டனர். இந்த நேரத்தில் எடப்பாடி ஏக குஷியில் இருப்பாரே, அப்படி நடக்கக்கூடாது என்று கடுப்பான பன்னீர் திருச்சியில் வைத்து அவரை திட்டி தீர்த்துவிட்டார். திருச்சியில் நடைபெற்ற தனது ஆதரவாளர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஓ பி எஸ் அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி தனது ஆட்சியின் போது நான்கு பேரை வைத்துக் கொண்டு படாத பாடுபட்டேன் என்று கூறியிருக்கிறார். யாரை அவர் சொல்கிறார் என்பதை அவரிடம் தான் கேட்க வேண்டும். அவர் கேட்ட பொறுப்பை எல்லாம் கொடு. ஆனால் எந்த தேர்தலில் வெற்றி பெற்றார்? வரும் தேர்தல் பார்லிமெண்ட்டுக்கானது. இந்திய தேசத்தை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். பத்தாண்டுகள் சிறப்பான ஆட்சியை அளித்த பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி மூன்றாவது முறையாக மீண்டும் வருவதற்கு முழு ஆதரவாக இருப்போம். லோக்சபா தேர்தல் குறித்து முறைப்படி கூட்டணி அமைத்த பின்னரே எந்தெந்த கட்சிகள் என்பது குறித்து அறிவிக்கப்படும். அதிமுக ஒன்றரை கோடி தொண்டர்களின் கட்சி. அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என தொண்டர்கள் விரும்புகின்றனர். ஆனால் ஏன் அதை பழனிசாமி தடுக்கிறார் என்றவர்கள் தான் கேட்கின்றனர். அதற்கு காரணம் சுயநலம். எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் காப்பாற்றப்பட்ட ஐம்பது ஆண்டு கால சட்ட விதியை மாற்றலாமா? பழனிசாமி தரப்பில் இருப்பவர்கள் மனவேதனையோடு என்னிடம் இதை பற்றி பேசுகின்றனர். நாங்கள் என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேன் என்கிறார். எல்லாம் எனக்கு தெரியும் என்கிறார் என்று கூறுவதாக மன வருத்தத்தோடு கூறுகின்றனர்.